இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வேலூர் மாவட்டம் ஒடுகத்தூரை அடுத்த கீழ்கொத்தூர் புதுமனை காலனி கிராமத்தை சேர்ந்தவர் திருப்பதி. இவருடைய மனைவி வளர்மதி. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இரண்டாவது மகன் தமிழரசன். இவருக்கு இருபத்தி ஆறு வயது ஆகிறது. இவர் லாரி டிரைவராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கும் திருவண்ணாமலையை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயதான மீனாட்சி என்பவருக்கும் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் நடந்தது. இந்த நிலைமையில் திருமணமான இரண்டு பேரும் இல்லற வாழ்க்கையை இனிதாக கழித்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென இவர்களுடைய வாழ்வில் புயல் வீச தொடங்கியது. அதாவது தமிழரசன் ஏற்கனவே அவருடைய மாமன் மகளை திருமணம் செய்து கொண்டதும் அதை மறைத்தே தன்னை திருமணம் செய்து கொண்டதும் புது பெண் மீனாட்சிக்கு தெரிய வந்தது. இது குறித்து தன்னுடைய கணவரிடமும் மாமனாரிடமும் மற்றும் மாமியாரிடமும் கேட்டுள்ளார். இதனால் குடும்பத்தில் தகராறு முற்றியது. பிறகு பெரியவர்கள் எல்லாம் சமரசம் பேசி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தனர். ஆனால் தமிழரசனுக்கு மீனாட்சி மீது சந்தேகம் அதிகரித்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் நின்றால் சந்தேகம், நடந்தால் சந்தேகம் என்கின்ற சூழல் நிலவியது. குடிகாரன் மற்றும் பெண் சகவாசம் இருப்பவனோடு கூட குடும்பம் நடத்திவிடலாம். ஆனால் இந்த சந்தேகம் பிடித்தவனுடன் குடும்பம் நடத்தவே முடியாது. நிறைய திருமணங்கள் கோர்ட்டு படியை மிதிப்பதற்கு காரணம் இந்த சந்தேக நோய்தான். கணவன் மனைவியை சந்தேகிப்பது, மனைவி கணவனை சந்தேகிப்பது, இப்படியான சம்பவம்தான் மீனாட்சியின் வாழ்விலும் நடந்தது. தமிழரசனுடைய கொடுமை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்ததாம். ஒரு கட்டத்தில் பொறுத்து கொள்ள முடியாமல் போதும், வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்கின்ற நிலைக்கு மீனாட்சி தள்ளப்பட்டார். இதனையடுத்து மீனாட்சி ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு தன்னுடைய கணவருக்கு ஆடியோ மெசேஜ் அனுப்பி வைத்துவிட்டும் மின் விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அடுத்த நாள் தமிழரசன் வேலைக்கு சென்றுவிட்டு காலையில் வீட்டுக்கு வந்தபோது மீனாட்சி தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருந்தார். இதனை அடுத்து தமிழரசன் கூச்சல் போட்டதை அடுத்து அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்து மீனாட்சியை மீட்டனர். இது குறித்து வேப்பங்குப்பம் போலீசாருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. மீனாட்சியின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மீனாட்சியின் வீட்டில் தேடிய போது போலீசாருக்கு அவருடைய தற்கொலை கடிதம் சிக்கியது. அந்த கடிதத்தில், நான் ஏற்கனவே இப்போதைக்கு திருமணம் வேண்டாம் என்று தான் சொன்னேன். ஆனால் என்னை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்தீர்கள். நான் இப்போது நிம்மதியாக இல்லை. என்னுடைய அப்பாவிடமே சென்று விடுகிறேன். என்னுடைய கணவர் தமிழரசனை ஒன்றும் செய்யாதீர்கள். அவராவது நிம்மதியாக இருக்கட்டும். நான் சாகப் போகிறேன் என்று அதில் எழுதியிருந்தார். அதேபோல மீனாட்சியினுடைய செல்போனை ஆராய்ந்தபோது அதில் கணவனுக்கு அனுப்பிய ஆடியோவும் இருந்தது. அதில் மீனாட்சி அழுது கொண்டே, நீங்கள் என் மீது ரொம்ப சந்தேகப்படுறீங்க, ரொம்ப சந்தேகம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தால் லைஃப்பை வாழவே முடியாது. காலையில் நீங்கள் வந்து பார்த்தால் கூட நான் உயிரோடு இருக்க மாட்டேன். நான் ஏற்கனவே பெனாயில் எல்லாம் குடித்து விட்டேன். நான் சாகப் போகிறேன். யாரையாவது கல்யாணம் செய்து கொண்டு நிம்மதியாக இருங்கள். போதும் உங்கள் கூட வாழ்ந்தது. நான் போய் சேர்றேன். எங்கள் அப்பா கூடவே போய் சேருகிறேன் என்று கண்ணீர் மல்க மீனாட்சி பேசும் ஆடியோ நெஞ்சை பதைபதைக்க வைக்கிறது. திருமணமாகி ஆறு மாதங்கள் மட்டுமே நடைபெறுவதால் கோட்டாட்சியர் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.